நம்முடைய ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகமானது சிறப்போடும் நடைபெற்று கும்பாபிஷேகத்தினுடைய அருட்பயனாக 4 காலங்கள் மிகச் சிறப்பாக யாகசாலை பூஜையானது
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே
அந்த அளவிலே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு
மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. வாகீஸ்வரி தாசி சர்வாभ्यां நமः. சர்வேभ्यो நமः.
துவாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்தப்ரியாம்.
இவைகளை எல்லாம் அணிந்து கொண்டு சங்கல்பத்திற்கு இப்பொழுது இறைவனுடைய திருவடிகளில் விண்ணப்பிக்கப்படுகிறது. தொல்லையிலும் பிறவி அள்ளலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவானடிக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் என்னும் தேன். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் உமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணனிந்திரன் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையழநயன கடிமலர் மலரமற்ற நல்லாம் திருநிறை அருபதன் முரல்வன இவையோ உரை சிவபெருமானே அருள்நிதி தர பள்ளி எழுந்தருளாயே. குவின பூங்குயில் சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து பொறுப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனச்செல்களல் தாடினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கடியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபாள் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபாள் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மதுவளர்பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அமுதே கரும்பே விரும்பு அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. கொள்ளவல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே. எல்லாம் அருட்காலம் அருட்காட்சி காண்பதற்காக பெருமானுடைய திருவடிகளிலே பண்ணோடு விண்ணப்பிக்கப்பட்டது. இப்பொழுது இரண்டாவது நாள் இரண்டாவது கால யாக பூஜையினுடைய துவக்கமாக விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாட்டிலே கங்கணம் கட்டிக்கொண்ட அன்பர்கள் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு முடிந்தவுடன் விநாயகர் பெருமானின் திருவடிகளிலே மலர்கள் செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து மகா சங்கல்பம், அதனைத் தொடர்ந்து காலை சிற்றுண்டி இடைவேளையும், அதனைத் தொடர்ந்து மிகச் சிறப்பான 108 கலசங்களுக்கு மூலமந்திரங்களால் சமகாலத்திலே 108 மலர் வழிபாடு, 108 யாகத்திலே சிவபெருமானுடைய மூலமந்திரத்தாலே யாக வேள்வி, அதே சமயத்திலே தர்ப்பணம், அதே சமயத்திலே தானம், 108 வெற்றிலை பாக்குகள் வைத்து 108 தட்சணையும் தானமாக சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்கின்ற வைபவமும் தொடர்ந்து மூலவர் வைத்தியநாத பெருமானுக்கு சோடச திரவியங்களால் 16 திரவியங்களால் திருமுழுக்காடு என்று சொல்லக்கூடிய மகா அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து திருக்கும்பங்கள் திருக்கோவில் வளமாக வந்து 108 சங்குகள் அபிஷேகம், கலசம் அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை அனைத்து நிகழ்வுகளும் திருவருளால் நிகழவிருக்கிறது. எல்லோரும் அமைதியாக இருந்து பெருங்கருணை பேராளனான வைத்தியநாத பெருமானுடைய அருள் பெறுமாறு அன்போடு பிரார்த்திக்கின்றோம்.
தையல்நாயகி அம்பிகை உடனுறை வைத்தியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்
நளினம் சித்தே சிவம் குர்மஹே.
யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா சத்யா
மித்ரதேயன்னோஸ்து.
அனுராதா சர்வவிக்னோபசாந்தயே அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸ மனோ
பிராணாயாம்ய மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாभ्यां நமः.
சிவ சிவ சம்போ தட்சிணே பார்ஷ்வே தண்டகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே
பிரபவா கிரீஷ்ம ऋतौ மிதுனமாசே சுக்லபக்ஷே
கிரீஷ்ம ऋतौ கிருஷ்ணபக்ஷே மங்களகர துவாதశ్యాం சுபதிதோ வேகானந்தரம் திரிபக்ஷேதன மண்டலாபிஷேக பூர்த்தி சமயே ஸ்ரீமத் தைலாம்பிகாசநாத வைத்தியநாத பரமேஸ்வரநாமகுண்யமூலேன தேமுத்ராம் தர்சயித்வா
வாசரः வாசரஸ்து. तज्जलेन आत्मानं पूजा द्रव्याणि हरिद्राबिम्बं च अस्त्रमन्त्रेण सम्प्रोक्ष्य
கவசேனாவருभ्य
गां आधारचक्रजे नमः।
ஓம் அனந்தாய நமः.
गां धर्माय नमः। वक्त्रं महोदरं
பாசாங்குசதரம் தேவம் தியாயேத் சித்திவிநாயகம்.
गां ग्लौं गणपतये नमः। विद्यादेहाय नमः।
க்ளௌ நேத்ரேभ्यो நமः.
ॐ गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनां उपमश्रवस्तमं
ஜெய மகாகணபதயே நமः. பாத்யாசமனார்க்யானி தத்வா
नानाद्युपचाराणि विधाय
கந்த புஷ்ப அக்ஷதைः அभ्यर्च्य
पुष्पैः सम्पूज्य
ஓம் காம் சுமுகாய நமः.
ॐ गां एकदन्ताय नमः।
ஓம் காம் கபிலாய நமः. ஓம் காம் பாலச்சந்திராய நமः.
अध्यक्षाय नमः। ॐ गां गजाननाय नमः।
ஓம் காம் ஹரித்ரா சித்தி மகாகணபதி சுவாமினே நமோ நமः.
पूर्वजाय नमः।
நானாவே நமः. தூபமாக்ராபயாமி.
महागणपतये नमः।
சாத்தியந்திரபக்தி சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா
गृहाणमङ्गलं दीपं त्रैलोक्यतिमिरावहम्।
பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. பூர்புவஸ்வஹ.
महागणपतये स्वाहा। कदली
ஓம் நமோ ராதபதே நமோ கணபதே நமோ
नमस्काय
ஸ்ரீவரமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதே நமः. திருமங்கள கற்பூர ஜோதிः மூலமந்திரம் யதாசக்திம் தத்வா சமர்ப்ய अपाम्पति वन्दितं वायुपति सेवितम्
समर्पयामि। அபாம்பதி வந்தி ஆகுவாரணம் நாசபூரகம்
विघ्ननायकं चिन्तयाम्यहम्
விக்னநாயகம் சிந்தயாம்யகம்
विघ्ननायकं चिन्तयाम्यहम्
விக்னநாயகம் சிந்தயாம்யகம்.
गणेश श्री गणेश श्री गणेश रक्ष मां जय गणेश पाहि मां श्री गणेश रक्ष मां जय
இட்ட நடை பட்சியெனும் உக்ரதுரக முனீப பக்கை ரவி சித்திரமணி பொற்களனையிட்ட நடை பட்சியெனும் உக்ரதுரக முனீப பக்குவமிட்டருள் கைப்படி வேலும் திக்கதும் அதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிர பன்னிரு தோளும் திக்கதும் அதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிரு பன்னிரு தோளும் செய்வதியும் நீர்கள் எச்சில் வயலப்ப வகை பச்சரிசி வெற்று விளை பலவழி பல்வகை கனி மூலத்துள் ஒரு விக்கிர சமர்.
पुत्रगणाध्यक्ष सर्वविघ्न निवारक
அஸ்மின் கர்மண சர்வஸ்மின் நிர்விக்னம் குரு சித்தயே.
महागणपतये नमः। उत्तर नीराजनं दर्शयामि।
கணபதி தேவாய கஜமுகநாத லம்போதர தேவா சுவாமி லம்போதர தேவா மூஷிகரூப மகேஸ்வர புத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே விக்ன விநாயக பாத நமஸ்தே விக்ன விநாயக பாத நமஸ்தே.
वल्लभाप्राणकान्ताय श्रीगणेशाय
வேண்டி ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக
ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக விநாயகமூர்த்தி தன் பொற்பதத்தை இறைந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை வல்லான் விநாயகனே வேட்கை தனுவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மை கனிந்து மகாகணபதி பெருமானை தங்களுடைய பொன்னார் திருவடிகளில் வழிபாட்டின் துவக்கமாக மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
விநாயகமூர்த்தி தன் பொற்பதத்தை நிறந்து பாபி பொய்யில்லை கண்ட உண்மை அறுக்க வல்லான் விநாயகனை வேற்கை தனுவிப்பான் விநாயகனை விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் அழிவின் கனிந்து மகா கணபதி பெருமானை தங்களுடைய பொன்னார் திருவடிகளில் வழிபாட்டின் துவக்கணிகளை மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
மகாகணபதி அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
மகாகணபதி அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
ஓம் நமோ தேவதே புருஷ சர்வபாகவதே பிரபோ.
मयारभ्य इदं कार्यं निर्विघ्नाय प्रसीद मे।
கஜானன கர்மார்யம் கஜானனமஹர்நிசம்
एकदन्तं वक्स्महे।
மகாநாயகை நமः. பிரார்த்தனா புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. மகாகணபதி பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
தேவதேவாய மகாதேவாய சுவாமினே ஹராய ருத்ராய சர்வேஸ்வராய வைத்தியநாதாய நமோ நம.
தேவதேவாய மகாதேவாய சுவாமினே ஹராய ருத்ராய சர்வேஸ்வராய வைத்தியநாதாய நமோ நமஹ.
பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே என்கின்ற திருவாக்கிற்கிணங்க 33 கோடி தேவர்களின் சொரூபமாக கோமாதா பூஜையோடு துவங்கிய 48வது நாள் மண்டல பூஜை பூர்த்தி வழிபாட்டை எங்களுடைய குரு பிரதிநிதியாக சிவாச்சாரிய குருசுவாமிகள் வந்து இருந்து மந்திரங்கள் குறைகள் இல்லாமலும் சிவ ஆகம முறைப்படி செய்தருளி பூஜையின் பயனாக எங்களுக்கும் எங்களை சார்ந்த எங்கள் குடும்பத்தாருக்கும் நம்முடைய ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கின்ற அத்துணை சிவ அன்பர்களுக்கும் அகில உலகத்தில் எறும்பு முதலாய் யானை ஈராய் ஜீவிக்கின்ற அத்துணை ஜீவராசிகளுக்கும் நோயற்ற வாழ்வு என்னும் குறைவற்ற செல்வத்தினை அருள வேண்டி பூஜை வழிபாடுகளை சிவ ஆகம முறைப்படியும் வேதங்களைக் கொண்டும் தமிழ் வேதமாகிய 12 திருமுறைகளை ஆங்காங்கு அதனுடைய பொருள் மாறாது ஓதி அருட்பயனை இவ்வுலகத்திற்கு அருள வேண்டி சிவாச்சாரிய சுவாமிகளை பிரார்த்தனை செய்து அனுக்கை என்னும் இறை அனுமதியினை ஊர் பொதுமக்கள் சார்பாக உலக சிவனடியார் சார்பாக
பூவிலுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவிலுக்கு அருங்கலம் அரண் நெஞ்சாடுதல் கோவிலுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவிலுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே என்கின்ற திருவாக்குக்கிணங்க 33 கோடி தேவர்களின் சொரூபமாக கோமாதா பூஜையோடு துவங்கிய 48வது நாள் மண்டல பூஜை பூர்த்தி வழிபாட்டில் எங்களுடைய குரு பிரதிநிதியாக சிவாச்சாரிய குரு சுவாமிகள் வந்து இருந்து மந்திரங்கள் குறைகள் இல்லாமலும் சிவாகம முறைப்படியும் செய்தருளி பூஜையின் பயனாக எங்களுக்கும் எங்களை சார்ந்த எங்கள் குடும்பத்தாருக்கும் நம்முடைய ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கின்ற அத்துணை சிவ அன்பர்களுக்கும் அகில உலகத்தில் எறும்பு முதலாய் யானை ஈராய் ஜீவிக்கின்ற அத்துணை ஜீவராசிகளுக்கும் நோயற்ற வாழ்வு எனும் குறைவற்ற செல்வத்தினை அருள வேண்டி பூஜை வழிபாடுகளை சிவ ஆகம முறைப்படியும் வேதங்களைக் கொண்டும் தமிழ் வேதமாகிய 12 திருமுறைகளை ஆங்காங்கு அதனுடைய பொருள் மாறாது ஓதி அருள் பயனில் இத்துலகத்திற்கு அருள வேண்டி சிவாச்சாரிய சுவாமிகளை பிரார்த்தனை செய்து அணைக்கை எனும் இறை அனுமதியினை ஊர் பொதுமக்கள் சார்பாக
உலக சிவனடியார் சார்பாக சமர்ப்பணம் செய்கின்றோம்.
சமர்ப்பணம் செய்கின்றோம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சர்வம் சிவார்ப்பணம்.
சர்வம் சிவார்ப்பணம். சகலவாக்கியம். குரவே சர்வலோகானாம் விடவே பவரோகிணாம்
ஆச்சாரியஸ்வாம் ஆச்சாரியோ பவசோதரா அருணாச்சலோ நேத்ராभ्यां नमः। वामवस्योदने
பிரம்மணா வர்த்தமான
समाय
समर्पयामि।
यो नमः वयं कुर्मः।
समर्पयामि।
आयुष्यम् आरोग्यं धनधान्य समृद्धिः गोब्राह्मणेभ्यः शुभम् ऐशान्या बहिर्देशे हरिणल्ला आग्नेयां निर्पापतत्प्रतिहतं स्वस्ति। मित्रं देवं मित्रदेयन्नास्तु सुगन्धीवेव सरदस्य वीराः कर्मरिध्यताम्। अस्तु अस्तु अस्तु।
शुभं कर्म श्री महादेव प्रियता प्रियता भगवान् श्री महादेवः।
धिष्णोरस्य वादिनः
सुरभिनोन्नाकर्पणायोगं सीतार्षते
आपोहिष्टामयोपस्थान ऊर्जे ददातन यो हिरण्यवर्णासुजपावकायासु जातकस्य
महेरणाय चक्षुषे
जातकस्य
भोयासिन्द्रः
गर्भन्त दिवे भ्रूभास्तानापशक्तिस्यो न भवन्तु
वरुणो याति मध्ये सत्यान् हृदेव
राजावरुणो मध्ये सत्यानृदेव पश्यन्नानां
मधुश्च दशतयो याः पावकास्तानापशक्तिस्यो न भवन्तु
देवादिविगृह्णन्ति भक्तयान्तरिक्षे बहुधा
देवादिविगृह्णन्ति
याः पृथिवीमयसो शुक्रास्तानापशक्तिस्यो न भवन्तु।
भवन्ति।
राजकानि धन्वा
अर्हन्निष्कैरतं विश्वरूपम्
अर्हन्निरन्तरसे विश्वमभो
नवाहोदीयोरुद्रतदस्ति
त्वमन्ये रुद्रोऽसुरो महोविरोधस्यो
अग्निं पुरातन इन्नो रचिताधिरण्यरूपमवसवीकृणध्वम्
पुरुषाय विद्महे महादेवाय धीमहि
पित्तपुटमध्ये अह्ना
उदोदिता भगवन् सूर्यस्य वयं देवानागुं भगदेव भगवागुं अस्तु देवास्तेन वयं भगवादिनम्
स्याम भगवन् आवहन् अश्वावतीर्गोमतीर्न उषासो वीरवते सतमुच्छन्तु भद्राः
घृतं गृहाणा विश्रुतं प्रपीना यूयं पाद
युजं पादस्वस्तिभिस्तदानः
यो माग्ने भागिनगुं सप्तमधा
सप्तमधा भागं चिकीर्षति
अभागमग्ने तं कुरु मामग्ने भाग्यदेवतायै नमः।
भागिनं कुरु।
भूनो भूनो रयिमिदस्य वर्धयन् अभिज्ञे किल्ले विदधाति देवयुं नतारसन्धिरभादितस्करः नैना
அருள்மணி குழுவினர் பிரபு மற்றும் நம்முடைய வித்வான் அவர்களை அன்போடு திருக்கோவில் சார்பாக சிவமயமாக தெரிகிறது என்கின்ற நம்முடைய சிவானுபவத்தை சொல்லக்கூடிய கீர்த்தனை வாசிக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
இறைவா போற்றி.
ஏகம்பத்து உரை எந்தாய் போற்றி,
ருத்ரணியா.
காவாயானே போற்றி போற்றி. மெய்யன்பர்களே, சிவ வழிபாடுகளிலே சில உன்னதமான வழிபாடுகளை நாடியது. சிவபெருமானுக்கு பஞ்சாரத்தி தீபாராதனை காட்டும் பொழுது ருத்ராட்ச சிவலிங்கத்திலிருந்து கலசத்திலிருந்து தர்பை கயிறு கீழே விழுந்தது. அதனைத் தொடர்ந்து ருத்ராட்சத்திலிருந்து ருத்ராட்ச சிவலிங்கத்திற்கு சாற்றிய மலர் மாலை கீழே விழுந்தது. இது சிவ அனுபவம். நம் திருக்கோவிலிலே ஒவ்வொரு முறையும் இம்மாதிரி சிறப்பு வழிபாடுகள் நடக்கும் பொழுது சுவாமி மேலிருந்து புஷ்பம் விழுவது நம்முடைய சிவானுபவத்தினுடைய எல்லை என்று சரியாக அந்த தேதியை சொல்லும் பொழுது பாலாலய மூர்த்தியான வைத்தியநாத பெருமானுடைய லிங்கத்திலிருந்து மலர் விழுந்ததையும் நீங்கள் எல்லாம் காணொலி காட்சியாக கண்டிருப்பீர்கள். அந்த சிவ அனுபவமானது நமக்கெல்லாம் பேரானந்தத்தை தரவல்லதாக விளங்குவது. இந்த நேரத்திலே நாம் செய்கின்ற இந்த மண்டலாபிஷேக பூஜையிலே 4 யுகங்களுக்கான பெருமான் சிவபெருமான் நம்முடைய அரசாங்கத்தின் போது நாம் நம்முடைய திருக்கோவிலுடைய பழம்பெருமையை 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று நாம் சொன்னபோது அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தயவு செய்து கோவில் இருக்கிறவங்க பேசாதீங்க, கேட்டது 1800 ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம் என்பதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் சொன்னோம், சோழர் கால செப்பு பட்டயமெல்லாம் இருக்கிறது என்று. ஆயினும் சிவாலயங்கள் என்பது யுகங்கள் யுகங்களாக விளங்குவது. நாம் இன்றைய தினம் நம்முடைய மண்டலாபிஷேகம் முடிந்து ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரையும்.